Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
நைஜீரியாவில் குருமானவர்களை விடுவிக்கும் முயற்சி. பாதுகாப்பு படையினரும் மாநில அரசும் கடத்தல்காரர்களை கண்டுபிடிக்க முயற்சித்து வரும் அதேவேளை, மற்ற குருமானவர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றப்பட்டு தங்களின் இறுதித் தேர்வுகளை தொடர்கின்றனர். பீதேஸ் செய்தி நிறுவனம் சில நாட்களுக்கு முன்பு நைஜீரியாவின் எடோ மாநிலத்தில் உள்ள இஹியானோபோடியில் உள்ள அமல உட்பவ அன்னை இளங்குருமடத்தின் மீது நிகழ்ந்த ஆயுதமேந்திய தாக்குதலின் போது மூன்று குருமானவர்கள் கடத்தப்பட்ட நிலையில், தற்போது கடத்தல்காரர்கள் அம்மறை மாவட்டத்துடன் தொடர்பு கொண்டு பேசியுள்ளதாக பீதேஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து கூறிய ஆயர் கபிரியேல் கியாகோமோ துனியா அவர்கள், கடத்தல்காரர்கள் அவுச்சி மறைமாவட்டத்தை தொடர்பு கொண்டு கடத்தப்பட்டவர்களை மீட்பதற்கான தொகை குறித்து பேசினர். ஆனால் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன என்றும் குருமானவர்கள் இன்னும் அவர்களின் பிடியில்தான் இருக்கின்றனர் என்றும் அச்செய்தி நிறுவனத்திடம் கூறியுள்ளார். அதேவேளையில் பாதுகாப்பு படையினரும் மாநில அரசும் கடத்தல்காரர்களை கண்டுபிடிக்க முயற்சித்து வருகின்றன என்றும் மற்ற குருமானவர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றப்பட்டு தங்களின் இறுதித் தேர்வுகளை தொடர்கின்றனர் என்றும் உரைக்கிறது அச்செய்தி நிறுவனம். மேலும் இந்த குறுமடத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட இரண்டாவது தாக்குதல் இது என்றும், கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் அதன் அதிபர் தந்தை தாமஸ் ஓயோட் அவர்கள் கடத்தப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டார் என்றும் குறிப்பிட்டுள்ளது அச்செய்தி நிறுவனம்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.